உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற குழுவில் பணிக்கு அனைத்து நல்ல உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, வயிற்றுல தட்டைப்புழு இருக்குன்னு சொல்கிறாங்க ஐயா, அதுக்கு என்னங்க ஐயா செய்யலாம்? அதுக்கு ஒன்றும் பயப்படாதீங்க. தட்டைப்புழு தானே, கீரி பூச்சி தானே. அதுக்கு பூசணிக்காய் விதை, கல்யாண பூசணிக்காய் விதை எடுத்துங்க ஐயா, நல்லா அரைச்சி வெறும் வயிற்றுல கொடுத்து, வெறும் வயிற்றுல நல்லா சாப்பிட்றதுக்கு கொடுங்க ஐயா, ஒரு கோலி குண்டு அளவுக்கு. அது கூட விளக்கெண்ணெய் சேர்த்து கொடுங்க ஐயா. நல்லா பேதி பட்ட புட்ட பட்ட புட்டான்னு பிடுங்குங்க ஐயா. பிடுங்கி கீரி புழு, தட்டை புழு, எல்லா புழுவும் வந்துருங்க ஐயா. பசி நல்லா எடுக்கும். குழந்தைகளுக்கு இது செய்து நல்வாழ்வு வாழ்க வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.